நான் ஓடிப்போய் ஒரு பணக்காரனை மணந்தேன். காதல் மற்றும் ஆடம்பரம் இரண்டையும் பெற்றேன் என்று நினைத்தேன். ஆனால் திருமண இரவு என் மாயைகளை உடைத்தது. என் கணவரும் அவரது நண்பரும் சேர்ந்து எனக்கு துரோகம் செய்த போது என் இதயம் பயங்கரத்தால் துடித்தது. நான் தப்பிக்க முயற்சித்தேன். ஆனால் அன்று இரவு இருண்ட பாதையில் 60 வயது முதியவருடன் என்ன நடந்தது என்பதை நீங்கள் நம்பவே மாட்டீர்கள். அஞ்சலி, சீக்கிரம் வா, நாம விருந்துக்கு லேட் ஆயிட்டோம் என்று கிஷோர் என்னை தலை முதல் கால் வரை கண்களால் பார்த்து கூப்பிட்டார். அது என்னை வெட்கப்பட வைத்தது. நான் கிட்டத்தட்ட தயாராக இருந்தேன். என் தலைமுடியை மட்டும் சரி செய்து கொண்டிருந்தேன். ஒரு காலத்தில் ஒரு சிறிய எளிமையான குடிசையில் வசித்து வந்த ஒரு பெண் இப்போது ஒரு பெரிய மாளிகையில் இருக்கிறாள். அவளுடைய காதல் மற்றும் ஆடம்பர கனவுகள் நனவாகியது தெரிகிறது. அன்பு, செல்வம் மற்றும் ஆறுதல் அனைத்தையும் பெற்ற சில அதிர்ஷ்டசாலிகளில் நானும் ஒருத்தி. ஆனால் ஒவ்வொரு ஆசீர்வாதமும் என்னுடைய விலையை கோருகிறது என்பதை அப்போது நான் உணரவில்லை. ஏனென்றால் விரைவில் நான் கற்பனை செய்தது மிகவும் கனமானது என்பதை கண்டுபிடித்தேன். என் கணவர் கிஷோரை பின்தொடர்ந்து நான் விரைவாக அறையை விட்டு வெளியேறி வெளியே காத்திருந்த ஸ்லீக் காரின் இருக்கைகளில் அமர்ந்த போது அவர் என் மேல் இன்னொரு நீண்ட பார்வையை வீசினார். இன்றிரவு நீ மிகவும் அழகாய் தெரிகிறாய். உன்னை பார்க்கும் எவரும் தங்கள் கண்களை உன்னிடமிருந்து விலக்க முடியாது என்றார். என் முகத்தில் ஒரு மென்மையான புன்னகை பரவியது. ஆனால் இந்த அழகு வேறு யாருக்காகவும் இல்லை, இது எல்லாம் உங்களுக்காக மட்டுமே என்று பதிலளித்தேன். கிஷோரின் புன்னகை ஆழமடைந்தது. நான் அவர் கையை மெதுவாக பிடித்த போது அவர் முகபாவனை மேலும் மென்மையாகியது. நீ எனக்காக எதையும் செய்வாய் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். ஆனால் நேரம் வரும்போது நீ என் மீதான உன் விசுவாசத்தை என்ன விலை கொடுத்தாலும் நிரூபிப்பாய் என்று நினைக்கிறேன் என்று அவர் கிசுகிசுத்தார். அவர் வார்த்தைகள் என்னை திடுக்கிட வைத்தன. நான் குழப்பத்துடன் அவரை பார்த்து, நிச்சயமாக கிஷோர், நான் உங்களுக்காக எதையும் செய்வேன் என்று பதிலளித்தேன். அவர் திருப்தியுடன் தலையசைத்தார். அவரது பார்வை சாலைக்கு திரும்பியது. நாங்கள் அவரது நெருங்கிய நண்பர் மனோகரின் மாளிகையில் ஒரு பெரிய விருந்துக்கு சென்று கொண்டிருந்தோம். கிஷோர் ஒரு பணக்கார பின்னணியில் இருந்து வந்தவர். மேலும் அவரது பெரும்பாலான நண்பர்கள் இதேபோல் செல்வந்தர்களாக இருந்தனர். ஆடம்பர விருந்துகள் வழக்கமாக இருந்தன. இன்றிரவு விதிமுறைகள் வேறுபட்டவை அல்ல. மனோகர் தனது பிறந்த நாளுக்கு ஒரு பிரம்மாண்டமான கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்து நாங்கள் உட்பட அனைத்து உயரடுக்கினரையும் அழைத்திருந்தார். இந்த கூட்டங்களில் என்னை பெருமையாக காட்டிக்கொள்வதில் கிஷோர் பெருமிதம் கொண்டார். அவர் அடிக்கடி எனக்கு மிக சிறந்த ஆடைகளையும் மிகவும் நேர்த்தியான நகைகளையும் வாங்கி தந்தார். என் ஒப்பனை குறைபாடற்றதாக இருப்பதை உறுதி செய்தார். இன்றிரவு நான் சிக்கலான எம்ப்ராய்டரி வேலைப்பாடுகளுடன் கூடிய மெல்லிய கருப்பு புடவையை அணிந்திருந்தேன். அது என் உடலை தழுவி என் வெற்று முதுகு மற்றும் கைகளை வெளிப்படுத்தியது. பிளவுஸ் மெல்லிய மென்மையான பட்டைகளால் ஒன்றாக பிடிக்கப்பட்டிருந்தது. நான் கிஷோரை மணப்பதற்கு முன்பு இது போன்ற எதையும் அணிந்ததில்லை. ஆனால் காலப்போக்கில் என் கணவரை மகிழ்விப்பதற்காக என் ஆரம்ப கூச்சத்தை விட்டுவிட்டேன். இந்த உடைகளில் எனக்கு நம்பிக்கை வளர்ந்தது. இப்போது நான் சங்கடமாகவே உணரவில்லை. அதற்கு பதிலாக கிஷோரின் கண்களில் இருந்த பாராட்டு என்னை பெருமையால் நிரப்பியது. அவருடைய பாராட்டுகள் என் ஈகோவை அதிகரித்தன. நீதான் இங்கே மிக அழகான பெண் என்று அவர் அடிக்கடி என்னிடம் சொல்வார். அரை மணி நேர பயணத்தில் நாங்கள் இறுதியாக மனோகரின் மாளிகையை அடைந்தோம். ஆடம்பரமான விளக்குகளின் ஒளியின் கீழ் பிரம்மாண்டமான நுழைவாயில் பிரகாசித்தது. நாங்கள் உள்ளே நுழைந்ததும் கிஷோரின் பெரும்பாலான நண்பர்கள் ஏற்கனவே தங்கள் சிரிப்பையும் உரையாடலையும் காற்றில் நிரப்பியிருப்பதை கண்டேன். பிறந்த நாள் கேக் வெட்டப்பட்டது. எல்லோரும் விலை உயர்ந்த பரிசுகளை வழங்கினர். ஆனால் கிஷோர் தனது பரிசை வழங்கிய போது மனோகர் அதை ஏற்கவில்லை. அதற்கு பதிலாக அவர் சிரித்தார். எனக்கு இந்த பரிசு உன்னிடமிருந்து வேண்டாம் என்று கூறினார். எனக்கு என்ன தேவை என்று நான் கேட்கிறேன் என்று கூறினார். கிஷோர் சத்தமாக சிரித்தார். உனக்கு என்ன வேணுமானாலும் கேள், என் உயிர் கூட உன் வசம் உள்ளது என்று கூறினார். மனோகர் லேசாக சிரித்தார். பார்ட்டி முடியும் வரை காத்திருப்போம், பிறகு நான் உனக்கு சொல்கிறேன் என்று அவர் சொன்னார். அவர் பார்வை என் முதுகு தண்டில் நடுக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் என்னை துரத்தியது. அது ஏதோ ஒரு தொந்தரவாக இருந்தது. அதன் கனத்தை என்னால் உணர முடிந்தது. ஆனால் நான் அந்த எண்ணத்தை நிராகரித்து விட்டு மனோகர் போன்ற செல்வந்தர் கிஷோரிடமிருந்து என்ன எதிர்பார்க்க முடியும் என்று யோசித்தேன். மனோகர் கிஷோரின் நண்பர் மட்டுமல்ல, அவரது வணிக கூட்டாளியும் கூட. அவர் ஒரு முக்கிய அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர். கிஷோரை விட செல்வாக்கு மிக்கவராகவும் செல்வந்தராகவும் இருந்தார். அதுவே கிஷோர் மறுக்க முடியாத கோரிக்கைகளை முன்வைக்க மனோகருக்கு ஒரு வழியாக இருந்தது. அவரை வேண்டாம் என்று சொல்வது கேள்விக்குறியாகவே உள்ளது. எனவே மனோகர் கிஷோரின் பரிசை நிராகரித்து வேறு ஏதாவது ஒன்றை குறிப்பிட்ட போது கிஷோர் வேறு ஏதாவது என்னவாக இருக்கும் என்று கூட தெரியாமல் ஒப்புக்கொண்டார்.
மாலை முழுவதும் மனோகர் என்னிடம் ஏதாவது கேட்டுக்கொண்டே இருந்தார். உனக்கு உணவு வேண்டுமா என்று கேட்டார். கண்ணியமான உரையாடலை நடத்தினார். கிஷோர் எனக்கு அறிவுறுத்தியபடி நான் சிரித்தேன். ஒவ்வொரு முறையும் பதிலளித்தேன். இந்த பெரிய கூட்டங்களில் யாரையும் புண்படுத்த வேண்டாம் என்று அவர் எச்சரித்திருந்தார். இந்த விருந்துகள் முக்கியமான தொடர்புகளை உருவாக்கும் இடங்களாகும். மேலும் அவர்கள் வணிக பரிவர்த்தனைகளை மிகவும் எளிதாக்கவும் முடியும். முதலில் எனக்கு அது விசித்திரமாக தோன்றியது. ஆனால் காலப்போக்கில் அவர் சொல்வது சரி என்று உணர்ந்தேன். இருப்பினும் மனோகரின் நடத்தை எனக்கு அதிகமாக சங்கடத்தை ஏற்படுத்தியது. அவருக்கு ஒரு அழகான மற்றும் நேர்த்தியான மனைவி இருந்தாள். ஆனாலும் அவரது கண்கள் இன்னும் என் மீது நிலைத்திருந்தன. ஒரு காட்சியை உருவாக்குவது கிஷோரை மோசமாக பாதிக்கும் என்பதை அறிந்து நான் அமைதியாக அதை சகித்துக் கொண்டேன். அவரது மனைவி ஃப்ரீட்டா மற்ற ஆண்களுடன் அரட்டை அடிப்பதில் மும்முரமாக இருந்தாள். இதற்கிடையில் இரவு விருந்தாளிகள் படிப்படியாக வெளியேறும் போது ஒரு பூவை தேனி சுற்றி வருவது போல மனோகர் என்னை சுற்றி திரிந்தார். விரைவில் நாங்கள் 4 பேர் மட்டுமே எஞ்சியிருந்தோம். நாங்கள் அனைவரும் தோட்டத்தில் ஒன்றாக அமர்ந்தோம். குளிர்கால காற்று என் தோளை கடித்தது. என் சாரியின் மெல்லிய துணி என்னை குளிர்ச்சியிலிருந்து பாதுகாக்கவில்லை. நான் கிஷோர் பக்கம் சாய்ந்து, நான் உறைந்து போகிறேன், வீட்டிற்கு போவோம் என்று கிசுகிசுத்தேன். ஆனால் அவர் சிரித்து கொண்டே, இன்னும் சிறிது நேரம் பொறுத்துக்கொள், எல்லாம் சீக்கிரமே சரியாகிவிடும் என்றார். அவருடைய பதில் என்னை குழப்பத்தில் ஆழ்த்தியது. ஆனால் மனோகரும் கிஷோரும் குடிப்பதை பார்த்து நான் நடுங்கி அமைதியாக இருந்தேன். மனோகரின் மனைவி அருகில் அமர்ந்து பானத்தை பருகி கொண்டே போனில் மூழ்கியிருந்தாள். மில்லியன் கணக்கான டாலர்கள் லாபம் ஈட்டக்கூடிய ஒரு புதிய வணிக முயற்சியை பற்றி அவர்கள் பேசுவதை நான் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தேன். கிஷோர் உற்சாகத்தில் துள்ளி குதித்தார். வாய்ப்புக்காக மனோகருக்கு மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்தார். பின்னர் எச்சரிக்கை இல்லாமல் மனோகர் என்னை நோக்கி ஒரு கிளாஸை நீட்டினார். அஞ்சலி, நீ இதை முயற்சிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். இது நம்ப முடியாதது. நான் விரைவாக மறுத்துவிட்டேன். இல்லை நன்றி, நான் குடிக்க மாட்டேன் என்றேன். கிஷோர் என்னை ஒரு கூர்மையான பார்வையுடன் சுட்டார். நீ எப்பவும் ரொம்ப கஷ்டமா இருக்க. மனோகர் ரொம்ப கண்ணியமா இருக்காரு, கொஞ்சம் மரியாதையா இருக்க கூடாதா என்று அவர் முணுமுணுத்தார். அவர் வார்த்தைகள் வலிக்க நான் என் பார்வையை தாழ்த்தி கொண்டு கோபத்தின் வெப்பத்தையும் அவமானத்தையும் கலந்திருப்பதை உணர்ந்தேன். மனோகர் மெதுவாக சிரித்தார். பிரச்சனை இல்லை, இன்றிரவு நீ முழு சுயநினைவோடு இருந்தால் எனக்கு நல்லது அஞ்சலி என்று அவர் சொன்னார். நான் திடுக்கிட்டு என் தலையை அவரை நோக்கி பார்த்தேன்.
ஆனால் நான் எதுவும் சொல்லும் முன் அவர் தன் மனைவி ஃப்ரீட்டாவை நோக்கி திரும்பினார். நீ போதுமான அளவு குடித்து விட்டாய், அறைக்கு சென்று ஓய்வெடு. கிஷோரை பார்த்து ஃப்ரீட்டாவை அவளுக்கு அறைக்கு நீ ஏன் அழைத்து செல்லக்கூடாது என்று கேட்டார். நான் இங்கேயே தங்கி இன்னொரு பானம் குடிக்க விரும்புகிறேன் என்றார். கிஷோர் உடனடியாக எழுந்து நின்று தனது கிளாஸை காலி செய்து ஃப்ரீட்டாவின் இடுப்பை சுற்றி கையை வைத்தார். என் கணவர் இன்னொரு பெண்ணை மிக நெருக்கமாக பிடித்து கொண்டிருப்பதை பார்த்ததும் என் மார்பில் ஒரு கத்தி குத்துவது போல் உணர்ந்தேன். பொறாமை எனக்குள் எரிந்தது. என் மனமும் குழப்பத்தில் மூழ்கியது. மனோகர் ஏன் தனது சொந்த மனைவியை அவளுடைய அறைக்கு அழைத்துச் செல்லவில்லை? ஏன் கிஷோரை அப்படி செய்ய சொன்னார்? என் கண்களை அவர்களிடமிருந்து விலக்க முடியவில்லை. என் அமைதியின்மையை கண்டு சிரித்து கொண்டே, என்ன விஷயம்? உன் கணவன் வேறு யாரோடு அருகில் இருப்பதை பார்ப்பது பிடிக்கவில்லையா என்று கேட்டார் மனோகர். அவர் வார்த்தைகள் என்னை திடுக்கிட வைத்தன. நான் அவர் பேச்சை கேட்காதது போல் என் பார்வையை விரைவாக தாழ்த்தினேன். ஆனால் என் மௌனம் அவரை சிரிக்க வைத்தது. அவர் அருகில் சாய்ந்து என் பக்கத்து இருக்கையில் அமர்ந்து என் தோளில் கையை உறுதியாக வைத்தார். அவர் பிடி இறுகியது. எனக்குள் ஒரு பீதி அலையை ஏற்படுத்தியது. நான் உள்ளுணர்வாக விலகிச் செல்ல முயற்சித்தேன். ஆனால் பயம் என்னை முடக்கியது. என் அசௌகரியத்தை பார்த்து அவர் தெளிவாக மகிழ்ந்தார். பின்னர், இப்போது நீ கிஷோரை பார்த்து சோர்வடையவில்லையா? ஒரே மனிதரிடம் எவ்வளவு நேரம் திருப்தியாக இருக்க முடியும் என்றார். அவருடைய ஆபாச வார்த்தைகள் என் முகத்தில் அறைந்தது போல் என்னை தாக்கியது. என் கன்னங்கள் வெட்கத்தால் சிவந்தன. எனக்கு தெரியாத ஒரு மனிதன் எப்படி என்னிடம் இப்படி பேச முடியும்? ஆனால் நான் பதில் சொல்வதற்குள் கிஷோர் திரும்பி வந்தார். மனோகர் அவரிடம், நான் கேட்டதையெல்லாம் நீ எனக்கு கொடுப்பதாக வாக்குறுதி அளித்தாய் என்பதை நினைவில் கொள் கிஷோர். சரி, இதோ என் வேண்டுகோள். இன்றிரவு அஞ்சலியுடன் நான் இருக்க விரும்புகிறேன் என்றார். என் இதயம் வன்முறையில் துடித்தது. மனோகர் என் இருப்பை கண்டு முற்றிலும் சோர்வடையாமல் தொடர்ந்தார். இன்றிரவு நீ பிரீட்டாவுடன் தங்கலாம். அவர் அலட்சியமாக, அவள் ஏற்கனவே குளிர்ச்சியாக இருக்கிறாள், அதனால் உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று சொன்னார். நான் எதிர்வினையாற்றுவதற்கு முன்பு அஞ்சலி எப்படியும் முழுமையாக சுயநினைவுடன் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று அவர் என் கையை பிடித்து இழுத்து என்னை அவர் மடியில் வைத்தார். ஒரு பீதி என்னை தாக்கியது. தீப்பிழம்புகள் என் தோலை நக்குவது போல் உணர்ந்தேன். நான் மனோகரை என் முகத்தில் இருந்து அங்குல தூரத்தில் பார்த்தேன். பின்னர் கிஷோரை நோக்கி தீவிரமாக திரும்பினேன். அவர் கோபத்தில் வெடித்து மனோகரை என்னிடமிருந்து கிழித்து எறிந்துவிட்டு விளக்கம் கோருவார் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் எனக்கு திகிலாக கிஷோர் அமைதியாக இருந்தார். அவர் அசையவில்லை. அவர் ஆச்சரியப்பட்டதாக தெரியவில்லை. அதற்கு பதிலாக அவர் இன்னொரு கிளாஸ் விஸ்கியை குடித்தார். நான் மனோகரின் பிடியில் இருந்து என்னை விடுவித்துக் கொள்ள போராடி அழுதேன்.
என் குரல் நடுங்கியது. ஆனால் என் வார்த்தைகள் புறக்கணிக்கப்பட்டன. நான் கிஷோரை அழைத்தேன். என் குரல் விரக்தியால் நிரம்பியது. அவர் என்னை சுருக்கமாக பார்த்தார். ஆனா அவர் கவனம் திரும்பியது குடிப்பதில்தான். ரிலாக்ஸ் அஞ்சலி, நான் ஏதோ ஒரு அற்ப விஷயத்துக்கு ரொம்பவே எதிர்வினையாற்றுவது மாதிரி அவர் சொன்னார். அது பெரிய விஷயமில்லை மனோகர், இன்றிரவு உன் கம்பெனியை அனுபவிக்க முடியும். நான் பிரீட்டாவோடு சேர்ந்து கொள்கிறேன் என்றார். அவநம்பிக்கை ஒரு அலை போல என்னை தாக்கியது. நான் அவரை பார்த்தேன். உண்மையிலேயே என்னை நேசித்தவர் என்று நான் நினைத்த அந்த மனிதர் யார்? பாசத்தையும் பரிசுகளையும் என் மீது பொழிந்தவர் இப்போது நான் ஒன்றும் இல்லாதது போல் என்னை பரிமாறிக்கொள்ள தயாராக இருந்தார். நான் கத்தினேன். உங்களுக்கு என்ன ஆச்சு கிஷோர்? நான் உங்க மனைவி, உங்க கண்ணியம், உங்க மரியாதை. நான் ஏதோ ஒரு பொருள் மாதிரி நீங்க என்னை உங்க நண்பரிடம் ஒப்படைக்கிறீங்க என்றேன். நான் ஏதோ ஒரு ஜோக் சொன்ன மாதிரி கிஷோர் சிரித்தார். இந்த ஒரு இரவுதான் அன்பே, இது என்ன வித்தியாசத்தை ஏற்படுத்த போகிறது? அவருடைய வார்த்தைகள் விஷமாக இருந்தன. ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தை ஆழமாக வெட்டியது. என் உடல் கோபத்தாலும் அவநம்பிக்கையாலும் நடுங்கியது. நீங்க என்னை நேசிச்சீங்க, எனக்காக ஏதாவது செய்வீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க என்னை உங்க ஃப்ரெண்டு கூட பகிர்ந்திக்க விரும்புறீங்க. இது ரொம்ப கேவலம். உங்க மனைவியை வச்சு விளையாடுற விளையாட்டுல நான் கலந்துக்க மாட்டேன் என்றேன். கிஷோர் ஒரு கவலையும் இல்லாமல் குடிச்சு முடிச்சப்போ மனோகர் சிரித்து கொண்டே உட்கார்ந்திருந்தாரு. கிஷோர் தனது அமைதியான குரலில், நீ என்னை மிகவும் நேசிக்கிறேன், எனக்காக எதையும் செய்வேன் என்று சொன்னவள் இன்றிரவு என் நண்பரை மகிழ்விக்கவும் இதை ஒரு அன்பின் செயலாக கருது என்றும் கூறினார். மேலும் அவர் ஒரு புன்னகையுடன், எப்படியும் உன்னை பார்த்து எனக்கு சலிப்பு ஏற்படுகிறது. குறைந்தபட்சம் இந்த வழியில் நான் பிரீட்டாவுடன் இரவை கழிப்பேன். நீ மனோகருடன் சலிப்படைய மாட்டாய். அவன் ரொம்ப திறமையானவன் என்று கூறினார். ஒரு நிமிஷம் என் காதுகளை என்னால் நம்பவே முடியல. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது இவரதானானு? நம்ம கல்யாணமாகி 3 மாசம்தான் ஆகுது. அந்த நேரத்தில் நான் அவரது கொடூர குணத்தை பார்த்ததில்லை. அவருடைய அழகான வெளிப்புறத்திற்கு கீழே ஒரு அசிங்கமான மனிதன் ஒளிந்திருப்பதை நான் அறிந்திருக்கவில்லை. மனோகர் எனக்கு மிகவும் அன்பான நண்பன். இன்று அவனது பிறந்த நாள். அவனது வாழ்க்கையில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். அவன் எனக்காக எவ்வளவோ செய்தான். இப்போது ஒன்றை கேட்கும் போது நான் எப்படி அவனுக்கு வேண்டாம் என்று சொல்ல முடியும்? அவன் எனக்கு மில்லியன் கணக்கான லாபத்தை ஈட்டும் ஒரு பெரிய தொழிலை தொடங்க உதவ போகிறான். பதிலுக்கு அவனுக்கு இந்த சிறிய உதவியை செய்ய முடியாதா என்றார் கிஷோர். என் மனம் கலங்கியது. நான் அவர் பிரீட்டாவின் அறையை நோக்கி தடுமாறி செல்வதை பார்த்தபோது அவரை பின்தொடர்ந்து அழைத்தேன். என் குரல் அவநம்பிக்கையுடன் ஒலித்தது. ஆனால் அவர் திரும்பவில்லை. மனோகர் அந்த தருணத்தில் என்னை வலுக்கட்டாயமாக பிடித்து தன் கைகளில் இழுத்தார்.
அவர் மது அருந்திருந்த போதிலும் கிஷோரை போலில்லாமல் முழு கட்டுப்பாட்டில் விழிப்புடன் இருந்தார். என் அலறல்களையும் போராட்டங்களையும் புறக்கணித்து என்னை சிரமமின்றி தூக்கி பங்களாவுக்குள் கொண்டு சென்றார். காலியான அரங்குகளில் என் அழுகை எதிரொலித்தது. ஆனால் யாரும் உதவிக்கு இல்லை. அவர் ஒரு அறையின் கதவை உதைத்து திறந்து என்னை படுக்கையில் தள்ளிவிட்டு கதவை பூட்டினார். பின்னர், கிஷோர் என்னை விட ஒரு சிறந்த மனிதன் என்று நீ நினைக்கிறாயா என்றார். நான் என் தலையை திருப்பிக் கொண்டு என்னை விடுங்க என்று கெஞ்சினேன். என் முகத்தில் கண்ணீர் வழிந்தது. ஆனா என் வார்த்தைகள் அவர் ஆணவத்தை தூண்டின. உன் கணவர் உன்னை அனுப்பினதாலதான் நீ இங்கே இருக்க. அப்புறம் ஏன் நீ எதிர்க்கிறாய்? அவர் குரல் மென்மையாக இருந்தாலும் அச்சுறுத்தும் மாதிரி இருக்கு. இந்த இரவை மறக்க முடியாததாக்கியதற்கு எனக்கு நன்றி சொல்லணும். அவர் கண்கள் என் உடலின் மேல் சுற்றி திரிந்தன. கிஷோர் ஒரு அதிர்ஷ்டசாலி. உன்னை போன்ற ஒரு பெண் மிகவும் சரியானவள், மிகவும் விரும்பத்தக்கவள் கிடைத்ததற்கு. என்னை பார், எனக்கு உலகில் உள்ள எல்லா பணமும் இருக்கிறது. ஆனால் நான் பிரீடா போன்ற ஒருத்தியுடன் சிக்கிக் கொண்டேன். அவள் வெறும் தோல் மற்றும் எலும்புகள் மட்டுமே. அவளுடைய உலகம் எல்லாம் அவள் தொலைபேசியிலேயே ஒட்டி கொண்டிருக்கும். என்னை பற்றி அவளுக்கு எந்த தகவலும் இல்லை. கடைசியாக நான் எப்போது அவளை சுற்றி மகிழ்ந்ததாக உணர்ந்தேன் என்பது எனக்கு நினைவில் இல்லை. நீதான் நான் எப்போதும் விரும்பிய ஒரு பெண். நீதான் அழகு நிறைந்த வாழ்க்கை. நீ எப்படி கிஷோரின் ஒவ்வொரு தேவையையும் பூர்த்தி செய்கிறாய். நீ எப்படி எப்போதும் அவன் பக்கத்தில் இருக்கிறாய். நீ இப்படி என்னுடையவளாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார். நான் என் முழு பலத்தையும் பயன்படுத்தி அவரை தள்ளி கொண்டு போராடினேன். ஆனால் அவர் எடை அதிகமாக இருந்தது. இன்றிரவு என்னை உன் கிஷோர் மாதிரி நினைச்சிக்கோ. என் வாழ்க்கையில இருந்து எல்லா வெறுமையையும் அழித்து விடுவோம் என்றார். எனக்குள் ஒருவித கோபமும் பயமும் வெடித்தன. அனைத்து பலத்தையும் வரவழைத்து நான் அவரை கடுமையாக தள்ளிவிட்டேன். அவர் தடுமாறி படுக்கையிலிருந்து உருண்டு தரையில் விழுந்தார். நான் அவரை முடிந்தவரை உதைத்து அவர் தாடையை குறிவைத்தேன். அவர் வலியால் கத்தினார். நான் கதவை திறந்து தாழ்வாரத்தில் ஓடினேன். என் வெறும் கால்கள் குளிர்ந்த பளிங்கு தரையில் மோதின. அவர் என் பின்னால் சபிப்பதை கேட்டேன். ஆனால் நான் திரும்பி பார்க்க துணியவில்லை. இந்த வீட்டை விட்டு வெளியேறி பிரதான கதவை அடைந்ததும் உதவி தேடுவதுதான் என் ஒரே எண்ணம். தூரத்தில் எங்கோ மனோகர் கத்துவதை கேட்க முடிந்தது. ஆனால் நான் எங்கே போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. என் முன் முடிவில்லாமல் வளைந்த சாலை நீண்டிருந்தது. ஆனால் நான் நிறுத்தவில்லை. என்னால் தப்பிக்க முடியவில்லை. நான் அந்த வெற்று இரவில் தடுமாறி முன்னேறும் போது ஒரு அருவருப்பான எண்ணம் என்னை தாக்கியது. கிஷோர், அவர் இன்னும் அந்த அறையில் பிரீடாவுடன் இருந்தார். துரோகத்தால் என் இதயம் வலிக்கிறது. ஆனால் நான் என் குடும்பத்தையும் வீட்டையும் விட்டு என் வாழ்க்கையையும் இந்த மனிதனுக்காக விட்டு சென்றேன்.
அவருடைய அன்பை நான் நம்பினேன். ஆனால் அவர் என்னை ஒரு பொருளாக மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறார் என்பதை கண்டுபிடித்தேன். நான் மாளிகைக்கு வெளியே நின்றபோது கண்ணீர் என் முகத்தில் வழிந்தது. எங்கு செல்வது என்று யோசிக்க சிரமப்பட்டேன். தெருக்கள் வெறிச்சோடி இருந்தன. தொலைதூர கோபுரத்தின் கடிகாரம் அதிகாலை 2 மணியை தாண்டிவிட்டது என்பதை காட்டியது. நான் என் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்த போது எனக்குள் பீதி பரவியது. அப்போது எங்கிருந்தோ ஒரு உருவம் வெளிப்பட்டது. சுமார் 60 வயதுடைய ஒரு பலவீனமான தோற்றத்துடன் கூடிய ஒரு மனிதன். ஆனால் அவர் அசைவுகளில் ஒருவித அமைதியற்ற வலிமை. என் உடல் இறுக்கமடைந்தது. பயம் என்னை இறுக்கமாக பற்றி கொண்டது. அவர் என்னை நோக்கி நடந்தார். நான் எதிர்வினையாற்றும் முன் அவர் என் கையை பிடித்து நான் போராடிய சாலையிலிருந்து என்னை விலக்கினார். ஆனால் அவர் பிடி நான் எதிர்பார்த்ததை விட இரும்பு கரம் போல் இருந்தது. நான் கத்தினேன். ஆனால் அவர் என் வாயை ஒரு கையால் பொத்தி என்னை அமைதிப்படுத்தினார். என்னை பக்கத்து பங்களாவை நோக்கி இழுத்துச் சென்றார். அவர் என்னை பின் நுழைவாயிலின் வழியாக வேலைக்காரன் குடியிருப்பு போல தோன்றிய இடத்திற்கு அழைத்துச் சென்ற போது என் இதயம் படபடத்தது. அவர் கதவை பூட்டிய போது காற்றில் ஈரமான சுவர்கள் மற்றும் பூஞ்சை காளான் வாசனை வீசியது. அவர் என்னை நோக்கி திரும்பிய போது நான் நடுங்கி பின்வாங்கினேன். வயதானாலும் அவர் கண்கள் ஆர்வமும் உறுதியும் கலந்த ஒரு விசித்திரமான கலவையை கொண்டிருந்தன. அவர் அருகில் செல்லும் போது என் மூச்சு முட்டியது. சத்தம் எழுப்பாதே, அவர் மெதுவாக கிசுகிசுத்தார். பயப்பட தேவையில்லை, படுக்கையில் அமைதியாக உட்கார், எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறி அவர் ஒரு சிறிய அலமாரிக்கு சென்று அதை திறந்து ஒரு தடிமனான போர்வையை என்னிடம் கொடுத்தார். இதை உன் மீது போர்த்தி கொள், உனக்கு சளி பிடிக்கும் என்றார். நீங்கள் யார் என்று என் குரலில் ஒரு சிறிய சத்தத்துடன் கேட்க முடிந்தது. ஏன் என்னை இங்கு அழைத்து வந்தீர்கள் என்றேன். அந்த முதியவர் பெருமூச்சு விட்டு அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து, நீ வெளியே இருப்பதை விட இங்கே உனக்கு பாதுகாப்பானது என்று அவர் கூறினார். எனக்கு எந்த உடனடி அச்சுறுத்தலும் உணரப்படவில்லை. ஆனால் நடந்த எல்லாவற்றின் அதிர்ச்சியும் என் மனதை பெரிதும் பாதித்தது. என் உடல் உறைந்து போயிருந்தது. அவரை நம்புவதா அல்லது கதவை தேடி ஓடுவதா என்று தெரியவில்லை. நான் இந்த பங்களாவின் பராமரிப்பாளர் என்று வயதானவர் தனது குரலில் உறுதியாகவும் அன்பாகவும் கூறினார். இது வெளிநாட்டில் வசிக்கும் என் முதலாளிக்கு சொந்தமானது. வேறு யாரும் இங்கு தங்குவதில்லை. எனவே நீ கவலைப்பட வேண்டாம். நீ இப்போதைக்கு பாதுகாப்பாக இருக்கிறாய். ஆனால் நான் உடனடியாக உன்னை இங்கு அழைத்து வரவில்லை என்றால் காவலர்கள் உன்னை வெளியே கண்டுபிடித்திருந்தால் திரும்பி உன்னை இழுத்து அந்த மிருகத்திடம் ஒப்படைத்திருப்பார்கள் என்றார்.
நான் அதிர்ச்சியில் அவரை பார்த்தேன். என் தொண்டை வறண்டு போனது. அவருக்கு எப்படி தெரியும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் குரல் ஒரு கிசுகிசுப்பாக வெளிப்பட்டது. மனோகர் பத்தி உங்களுக்கு தெரியுமா என்றேன். அந்த முதியவர் முக சுளிப்புடன் தலையசைத்தார். அவன் யார் என்று எனக்கு சரியாக தெரியும். மனோகர் ஒரு நற்பெயர் பெற்றவன். அவன் ஒரு வேட்டையாடும் இரக்கமற்ற அரக்கன். உன்னை போன்ற பல அப்பாவி பாதிக்கப்படக்கூடிய பெண்களிடம் தவறு செய்கிறான். உன் அதிர்ஷ்டம் இன்றிரவு உன்னை காப்பாற்றியது. நான் வாசலில் நின்று கொண்டிருந்த போது நீ ஓடுவதை பார்த்தேன். உன் கண்களில் இருந்த பயத்தை நான் உணர்ந்தேன். நான் அதை முன்பு மற்ற பெண்களின் கண்களில் பார்த்திருக்கிறேன். யாரோ அவனுக்கு பலியாகிவிட்டார்கள் என்று எனக்கு தெரிந்தது. நான் உன்னை உள்ளே இழுக்கவில்லை என்றால் நீ அவன் பிடியில் சிக்கி இருப்பாய் என்றார். இப்போது அவர் வார்த்தைகளின் எடை என்னை நசுக்கியது. ஆனால் அவரது அடுத்த வார்த்தைகள் என்னை பயத்தால் நிரப்பின. நீ இங்கே சில நாட்கள் ஒளிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் எச்சரித்தார். நீ தப்பித்து விட்டாய் என்பதை மனோகர் உணர்ந்தவுடன் அவனும் அவனுடைய காவலர்களும் உன்னை பைத்தியக்காரனை போல தேடுவார்கள். உன்னை தேடி அந்த பகுதியை சுற்றி திரிவார்கள். ஆனால் இந்த பங்களாவை சரிபார்க்க அவர்கள் நினைக்க மாட்டார்கள். யாரும் இங்கே வருவதில்லை என்றார். முதியவரின் கண்கள் முதன் முறையாக எனக்கு நம்பிக்கை அளித்ததை நான் கண்டேன். அந்த இரவு எனக்கு இதிலிருந்து தப்பிக்க முடியும் என்று தோன்றியது. நான் போர்வையால் போர்த்தப்பட்ட குளிர்ந்த தரையில் அமர்ந்து இரவு முழுவதும் கழித்தேன். காலையில் மெதுவாக வந்தது. சூரிய ஒளியின் முதல் கதிர்கள் சிறிய ஜன்னல் வழியாக அறைக்குள் ஊர்ந்து சென்றன. அந்த முதியவர் உணவு மற்றும் தண்ணீர் கொண்டு வந்து என் முன் வைத்து மெதுவாக பேசினார். உனக்கு பலம் தேவைப்படும், சாப்பிடு என்றார். மனோகரின் காவலர்கள் இன்னும் உன்னை தேடுகிறார்கள். அவர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள். அவங்க உன்னை பிடிச்சிருந்தா அவங்க கருணை காட்ட மாட்டாங்க என்றார். அவர்கள் சக்தி வாய்ந்த மனிதர்களா என்று கேட்டேன். அவர்கள் இறுதியில் என்னை கண்டுபிடிப்பார்கள். அவர்கள் என்னை கண்டுபிடித்ததும் என்னை கொன்று விடுவார்கள் என்று நினைத்தேன். அந்த முதியவர், இல்லை, அவை நடக்காது. சில நாட்களில் இது கடந்து போகும் என்று அவர் நம்பிக்கையுடன் கூறினார். மனோகருக்கு உன் மீதான வெறி மறைந்துவிடும். அவன் துரத்த வேறு ஒரு பெண்ணை கண்டுபிடிப்பான். அவன் அப்படிப்பட்டவன். ஆனால் உன் கணவனிடம் நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவன்தான் உண்மையான அச்சுறுத்தல் என்றார். இப்போது அவர் வார்த்தைகள் என் இதயத்தை துடிக்க வைத்தன. நான் அவரை நம்பாமல் முறைத்து பார்த்தேன். உங்களுக்கு எப்படி தெரியும் என் கணவர் பத்தி? அவர் லேசாக சிரித்தார். எனக்கு அவனை தெரியாது என்று அவர் பதிலளித்தார். ஆனால் தன் மனைவியை நம்ப முடியாத ஒரு நண்பனிடம் ஒப்படைப்பவன் உன்னை தேடி வருவான். அன்பு அல்லது அக்கறையால் அல்ல, உன் மீது கட்டுப்பாட்டை பேணுவதற்காகவே. கவனமாக இரு குழந்தையே என்றார்.
நான் குளிரால் நடுங்கவில்லை, ஆனால் அவரது வார்த்தைகளுக்கு பின்னால் இருந்த உண்மையால் நடுங்கினேன். நான் நேசித்தவர் என்னை ஏமாற்றினார். ஆனால் நான் பேசுவதற்குள் அந்த முதியவர் மெதுவாக தொடர்ந்தார். சில நாட்களில் நீ உன் குடும்பத்திற்கு திரும்ப ஏற்பாடு செய்கிறேன். நீ அவர்களுடன் பாதுகாப்பாக இருக்கலாம் என்று கூறினார். ஆனால் நான் இல்லை என்று தலையை ஆட்டினேன். நான் திரும்பி செல்ல முடியாது என்று சொன்னேன். நான் என் வீட்டை விட்டு வெளியேறி என் பெற்றோரை அவமானப்படுத்தி இப்போது திரும்பி சென்றால் அவர்கள் இன்னும் அவமானப்படுத்தப்படுவார்கள். என் கணவர் என்னை தேடுவார். அவர் முதலில் செல்வது என் பெற்றோரின் வீடுதான். நான் அவர்களை ஆபத்தில் ஆழ்த்த முடியாது என்றேன். அந்த முதியவர் ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்து கைகளை தேய்த்து கொண்டே அறைக்குள் நடந்து சென்றார். சிறிது நேரம் கழித்து அவர், உன்னை என் கிராமத்துக்கு அனுப்ப ஏற்பாடு செய்கிறேன் என்றார். எல்லாம் சரியாகும் வரைக்கும் நீ கொஞ்ச நாள் என் மனைவியோட தங்கலாம் என்றார். நான் அவரை பார்த்து ரொம்ப நன்றி உணர்வுல நிரம்பி வழிஞ்ச மாதிரி இருந்தேன். என் கண்களில் கண்ணீர் வழிய, ஏன் அப்பா நீங்க எனக்கு இவ்வளவு உதவி பண்ணிறீங்க என்றேன். அவர் என் பார்வையை தவிர்த்து மெதுவாக சொன்னது, மகளே, என் முன் பல பெண்கள் தங்கள் கண்ணியத்தை இழப்பதை நான் கண்டிருக்கிறேன். அந்த அசுரன் மனோகர் எண்ணற்ற அப்பாவி பெண்களை கிழித்தெறியப்படுவதை நான் பார்த்திருக்கிறேன். அதே நேரத்தில் நான் உதவியற்ற அவனது காவலர்களுடன் நின்றேன். நாங்கள் அனைவரும் அமைதியான பார்வையாளர்களாக இருந்தோம். ஆனால் இந்த முறை ஒருவரை காப்பாற்ற எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதை நான் நழுவ விடப் போவதில்லை. அவர் சொன்னதை கேட்டதும் கண்ணீர் வழிவதை என்னால் தடுக்க முடியவில்லை. அவரது வார்த்தைகள் வலியை ஏற்படுத்தியது. ஆனால் ஒரு வாரம் கழித்து அந்த முதியவர் என்னை முழு பர்தாவில் போர்த்தி தலை முதல் கால் வரை மறைத்து இரவின் மறைவில் என்னை மறைத்து பங்களாவில் இருந்து வெளியே அழைத்துச் சென்று சுற்றுப்புறங்களை கவனமாக சரிபார்த்து அவர் என்னை தனிப்பட்ட முறையில் தனது கிராமத்துக்கு அழைத்துச் சென்று என்னை அவரது மனைவியின் பராமரிப்பில் விட்டு சென்றார். அவரது மனைவி என்னை தனது சொந்த மகளாக அரவணைத்த ஒரு அன்பான பெண். அவள் என்னை இறுக்கமாக பிடித்து கொண்டு, இப்போது நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், நாங்கள் உன்னை பாதுகாப்போம் என்று கூறினாள். வயதானவர் நகரத்திற்கு திரும்பினார். என்னை காட்டி கொடுத்த உலகத்தில் இருந்து நான் மறைந்திருந்தேன். நாட்கள் மாதங்களாக மாறி இப்பொழுது 3 அல்லது 4 மாதங்கள் ஆகின்றன. அந்த இரவு முதல் நான் கிஷோரையோ அல்லது என் குடும்பத்தினரையோ தொடர்பு கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக நான் இங்கே கிராமத்தில் அமைதியான வாழ்க்கையை கட்டி எழுப்பினேன். இங்கு நான் மரியாதையுடனும் அன்புடனும் நடத்தப்படுகிறேன். அந்த முதியவரின் மனைவி எனக்கு ஒரு தாயாகிவிட்டாள். துரோகம் மற்றும் பயத்தால் ஏற்பட்ட வடுக்களில் இருந்து நான் குணமடைய தொடங்கினேன். ஆனால் சில இரவு நேரங்களில் நான் விழித்திருந்து என் பெற்றோரின் எல்லையை தாண்டி அந்த இரவில் என்னை நேசித்த ஒரு ஆணுடன் ஓடி போகாமல் இருந்திருந்தால், அவர்கள் சொல்வதை கேட்டிருந்தால், ஒருவேளை நான் மனோகரின் பிடியில் சிக்கிக் கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஒருவேளை நான் இன்னும் என் உயிருக்கு போராட வேண்டியதாக இருந்திருக்கலாம்.
எல்லாவற்றையும் மீறி இருள் நிறைந்த உலகில் என்னை காப்பாற்ற எல்லாவற்றையும் பணயம் வைத்த இந்த அப்பாவுக்கு நான் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். அவர் ஒரு ஒளி விளக்காக இருந்தார். நல்ல மனிதர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்பதை நினைவூட்டும் ஒரு மாலையில் நாங்கள் நெருப்பின் அருகே அமர்ந்திருந்த போது அப்பா எனக்கு மிகவும் உலுக்கிய ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினார். உன் கணவன் உன் குடும்பத்தினரை தொடர்பு கொள்ள முயன்றான். ஆனால் அவன் உன்னை அங்கு காணாத போது அவன் கைவிட்டான். இப்போது எல்லாவற்றையும் இழந்து விட்டான். அன்று இரவு நடந்ததை கண்டு கோபமடைந்த மனோகர் கிஷோரின் அனைத்து வணிக சொத்துக்களையும் பறிமுதல் செய்து அவனுக்கு பணம் இல்லாமல் செய்து இப்போது எல்லாம் மனோகரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இது விதி, இது கர்மா. பிரபஞ்சம் எப்போதும் தன்னை சமநிலைப்படுத்துகிறது. நான் என் பழைய அடையாளத்தை இழந்திருந்தாலும் நான் ஒரு புதிய ஒன்றை பெற்றேன். அது வலிமையானது, புத்திசாலித்தனமானது, மீண்டும் ஒருபோதும் உடைந்து போகாத உறுதியானது. இப்போது நான் கடந்த கால குழப்பங்களில் இருந்து மறைந்து அமைதியாக வாழ்கிறேன். சிறிய தருணங்களில் மகிழ்ச்சியை காண மீண்டும் சிரிக்க கற்றுக்கொண்டேன். எனக்கு முன்னால் இருக்கும் புதிய வாழ்க்கையில் நான் கவனம் செலுத்துகிறேன். அங்கு நான் என் சொந்த விதிகளின்படி என்னை மீண்டும் கட்டியெழுப்ப சுதந்திரமாக இருக்கிறேன். ஆம், உலகில் தீமையின் பங்கு உள்ளது. ஆனால் அப்பா போன்றவர்களும் அதில் உள்ளனர். இருண்ட இடங்களிலும் கூட நன்மை இருக்கிறது என்பதை உங்களுக்கு நினைவூட்டும் மக்கள். இறுதியில் விதி நீதியை வழங்கியது. கிஷோர் எல்லாவற்றையும் இழந்தபோது நான் மிகவும் மதிப்புமிக்க ஒன்றை கண்டேன். நன்றி.